தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சாந்த சித்த சௌபாகியம் யாவையும் தந்தருள் சத்குரு நீயே. பிரபோ கணபதே பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே. ஆதிமூல கணநாத கஜானன அற்புத தவல ஸ்வரூபா. ஆதிமூல கணநாத கஜானன அற்புத தவல ஸ்வரூபா. தேவ தேவ ஜெய விஜய விநாயக சின்மய பரசிவ தீபா. பிரபோ கணபதே பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய கொண்டருள் சிவரூபா. பிரபோ கணபதே பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே. அங்கே இல்லாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த மூர்த்தியாகி அருளொளி நிறைந்த தன்னொரு ஒளிக்குள் அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும் படிச்ச வைத்த உயிர்கூராய் தரத்தினது கண்டனமெல்லாம் முனதாம் கருதி அஞ்சலி செய்கவா. அற்புதமாக நம்முடைய புதுப்பேட்டை அருள்மிகு படவேட்டை அம்மன் படவேட்டை எல்லையம்மன் திருக்கோயில் புதுப்பேட்டை குடியாத்த மாநகரத்திலே பல பல விழாக்களானது நடைபெறுகின்றது.
அந்த வகையிலே மகாபாரத விழா, ஆடிப்பூர விழா, எல்லா விழாவும் ஆலயத்திலே வெகு, வெகு விமர்சையாக மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. யமனுடைய கோரை பற்கள் ரெண்டு, பன்னெண்டு மாசத்துல யமனுடைய கோரை பற்கள் ரெண்டு, அதுல புரட்டாசி மார்கழி. இந்த மார்கழி நவராத்திரி பெருவிழாவானது நேற்றைய தினத்திலே இருந்து அதி விமர்சையாக படவேட்டை எல்லையம்மன் ஆலயத்திலே ஆரம்பமானது. அந்த வகையிலே இன்று இரண்டாவது நாள் நிகழ்ச்சியாக மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் என்ற தலைப்பிலே, திருவிளையாடல் என்ற தலைப்பிலே பாரத சொற்பொழிவு மேற்கொள்கின்றோம். இன்றைய தின உபயதாரர் திரு எஸ் சி கோபால் முதலியார் மற்றும் அவருடைய குமாரர்கள் அற்புதமாக ஒவ்வொரு விழாவிற்கும் நம்முடைய ஆலயத்திற்கு வருகை.